இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நேற்று நம்ம எடுத்த பேட்டர்னில் ஒரே டேரக்ஷனில் தான் நான் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி மூணு நம்பருமே வந்திருக்க வேண்டிய நம்பர் தான். ஆனால் ரெண்டு நம்பராவது அதிலேருந்து வரும்னு சொல்லி தான் சொல்லியிருந்தேன். ஆனால் நான் வந்து ஏ எழுபத்தி ஒன்று கெஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அவன் பதினேழுன்னு வச்சிட்டான். ஏன்னா சி போர்ட்லேருந்து நம்ம எப்பயுமே பார்க்குற பேட்டர்னில் இது அதிகபட்சம் மிஸ் ஆகாது. ஏசியில் வந்து மேட்ச் ஆகிருக்குது பார்த்தீங்களா, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நேர் ஆப்போசிட்டு இந்த எண்டில் இருக்கிற நம்பர் நான் ஏழ்நூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற மாதிரி நம்பியிருந்தேன். அவன் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ரெண்டு நம்பர் நூற்றி முப்பத்தி ஏழாக கொண்டு வந்துட்டான். ஸோ இதில் தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் திருப்பி ப்ளே பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். அதனால தான் நான் மார்க் பண்ணி காமிக்கிறது. இதுலேருந்து ரெண்டு நம்பர் வரும். ஸோ இருக்கிறதே ரெண்டு நம்பர் தான். நான் நான் வந்து எழுநூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்திருந்தேன். அவன் அப்படியே நூற்றி எழுபத்தி ஏழுன்னு இருந்தாலும் நூற்றி எழுபத்தி ஏழுமே கொடுத்துருந்தேன். நான் நூற்றி முப்பத்தேழாக போயிடுச்சு நண்பா. ஸோ எத்தனை பேர் ட்ரை பண்ணீங்கன்னு தெரில. ஸோ இதில் வந்து கொஞ்சம் நீங்களும் டேரெக்ஷனை மாற்றி இந்த மாதிரி பேட்டர்ன் வரக்குள்ளே எடுத்துக்கோங்க. சரி, இப்போ வாங்க. நேற்று வந்து பி போர்டுக்கு ரெண்டு வரணும், பவர் வச்சா ஏழு. ஏன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு இரநூத்தி எண்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கிறோம். பி போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு வரும்னு சொல்லி தான் நான் நூற்றி எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபத்தொன்று பிசி எழுபத்தி ஒன்றா எடுத்திருந்தேன். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழுன்னு வந்திருக்குதுன்னா இன்றைக்கி வந்து பி போர்டுக்கு ஏழு வரணும். ஆனால் கண்டிப்பாக ஒரு ஏழாம் நம்பர் இறங்கணும். ஏழாம் நம்பர் எதனால் சொல்கிறேன்னா, இப்போ சி போர்ட்லேருந்து எட்டுக்கு மூணு அடுத்த நாள் எடுத்துகிட்டு வரானா இடையில இருக்கிற ஏழுக்கு ரெண்டு அடுத்த நாள் கொண்டு வரணும். ஸோ இதை வச்சு தான் ஏ ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். கான்செப்ட் இதுதான். அதே மாதிரி ஒரு நம்பர் நிறுத்தினா அதுக்கு கீழே வர நம்பரை நிறுத்தணும். ஓகேங்களா? அப்படி பார்க்கக்குள்ள ரெண்டுக்கு ரெண்டுனா ரெண்டுக்கு ரெண்டை நிறுத்தியிருக்கணும். அதை பவர் வைப்போம், பவர் வச்சு ஏழுன்னு கொண்டு வந்துட்டான். இப்போ அதே தான். ஸோ ரெண்டுக்கு ரெண்டு மறுபடியும் நாலாவது டைம் ரெண்டு வராது இல்லைங்களா, அதனால தான் பவர்னு முடிச்சிட்டான். இப்போ அதே கான்செப்டில் ரெண்டுக்கு ரெண்டுனா ஏழுக்கு ஏழு ரிப்பீட் ஆகணும். ஆனால் போர்டு வந்து கண்டிப்பாக மாற்றி வைக்கவும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டுக்கும் ஒரு ஏழு வரணும், அல்லது ஏ போர்டுக்கு பாருங்கள் ஆறுக்கு பவரு ஒன்று, ஸோ ரெண்டுக்கு பவரு ஏழு ஏ போர்டுக்கு வரணும். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு ஏழாம் நம்பர் ரிப்பீட் ஆக ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏழாம் நம்பரு வரணும் மறுபடியும். ஏன்னா அந்த நூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து நூற்றி முப்பத்தி ஏழுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டான். அடுத்தது பெண்டிங் இருக்கிறது பி போர்டுக்கு ஏழு. அதனால் ஏழாம் நம்பர் ஆல் போர்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, பண்ணி பாருங்கள். சேம் இந்த பதினேழு இன்றைக்கி ஏசி பதினேழுங்களா, இந்த பதினேழு வைக்கக்குள்ளலாம் பாருங்கள்.
பார்த்திங்கன்னா எழுவத்தொன்றுன்னு வச்சுருப்பான். இதை வந்து திருப்பி பதினேழுன்னு வந்திருக்கணும். அதை வந்து அறுபத்தி ஏழாக பவரில் கொண்டு வந்திருப்போம். ஏபி அறுபத்தி ஏழு, ஏசி அறுபத்தி ஏழு. ஆனால் அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஏசி பதினேழு, ஏசியில் இருக்கிற பதினேழு ஏபிக்கு பதினேழு மாற்றி வச்சுருப்பான். அதே மாதிரி பிசி பதினேழு ஏபிக்கு அந்த பதினேழு ஒன்றும் ஏழும் வரக்குள்ள மட்டும் ரெண்டு டைம் மாற்றி வச்சுக்கிறான். ஸோ அப்படி மாற்றி வைக்கக்குள்ள இன்றைக்கி வந்து ஏசி பதினேழு, ஏசி பதினேழு, பிசி பதினேழுன்னு வரணும். பிசி பதினேழு அல்லது எழுபத்தி ஒன்று. ஏன்னா பி போர்டுக்கு ஏழு வர்றதுனால சொல்கிறேன். அதனால் அதிகபட்சம் என்னோடய கணிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் இருக்கிற பதினேழை வந்து பிசிக்கு பதினேழுன்னு எடுத்துகிட்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ அந்த பதினேழு பிசிக்கு வரலாம் அல்லது எழுபத்தொன்று வரலாம். இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது வீக்லி சார்ட்லேயும் மந்த்லி சார்ட்லேயும் பார்த்துருவோம். பிசிக்கு மந்த்லி சார்ட்டில் சாரி வீக்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஏசி நாற்பத்தி ஏழு ஏபி எழுபத்தி நாலு. ஸோ இந்த மாதிரி வரக்குள்ள இந்த கிராஸ் நம்பரு அதிகபட்சம் இந்த கிராஸில் வர ரெண்டு நம்பர் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுவான். அதை வச்சு தான் நம்ம இந்த எழுபத்தேழுலாம் கூட கொடுத்துருந்தேன். ஸோ உங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு அப்படி தான் கிராஸ் ஆகி வந்திருக்கும். ஏன்னா உங்கள் உள் நம்பரில் இருக்கும் ஐம்பத்தி ஏழுன்னு. இதை திருப்பி எழுபத்தஞ்சுன்னு ஏசிக்கு எடுத்துகிட்டு வந்துட்டான். அடுத்தது எழுபத்தஞ்சு ஏபி. ஸோ இந்த தொடர்ந்து உள் நம்பர்லேருந்து வெளி நம்பருக்கு வந்தாலும் அந்த வெளி நம்பர் பேட்டர்ன் பிரகாரம் வந்துடும். ஸோ அதே மாதிரி எழுபத்தாறு அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தான். பார்த்திங்கன்னா எழுபத்தாறு ஏபி, ஏசி எழுபத்தாறு, அடுத்தது பிசி எழுபத்தாறு வரணும். இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி ஒரு நம்பர் பவர் வச்சுக்கிட்டோம். ஏசிலேயே எழுபத்தாறு. ஸோ அதனால் சொல்கிறேன் இந்த கிராஸில் இந்த எழுபத்தி நாலு இருக்குது பார்த்தீங்களா, ஏசி ஏபி அடுத்தது பிசி இன்னைக்கு எழுபத்தி நாலு வரணும். அந்த எழுபத்தி நாலு ஏன் சொல்கிறேன்னா ஒரு ஸ்டெப்பு வெளி நம்பர்லேருந்து இருபத்தி நாலு ஒரு நம்பர் பவர் வச்சு எழுபத்தி நாலுனா இந்த எழுபத்தி நாலை மறுபடியும் வெளி நம்பருக்கு எடுத்துகிட்டு வரணும். இல்லைன்னா உள் நம்பரு ஒரு ஸ்டெப் நவுத்தி வைக்கணும். இதுதான் கான்செப்ட். ஏன்னா ஏ போர்டு நாலை நிறுத்தி இருக்கிறான். ஸோ நாலை நிறுத்தி நானூற்றி இருபத்தி நாலுலேருந்து நாலை நிறுத்திட்டான். பிசிக்கு இருபத்தி நாலுன்னு வரணும். அதை பவர் வச்சு எழுபத்தி நாலுன்னு கொண்டு வரலாம். அப்படி எழுபத்தி நாலு கொண்டு வந்தால் இப்போ ஏ போர்டு பாருங்க ஏழுக்கு ஏழு, அது கீழே வைக்கிற நம்பர் ஒன்பதுக்கு ஒன்பது, நாலுக்கு நாலு ரிப்பீட் ஆகிட்டே கொண்டு வந்துட்டுருக்கான். ஸோ ஒரு நம்பர் நிறுத்தினா அதை பவர்னு முடிச்சிருக்கிறான். அதே மாதிரி தான் இந்த நாலை நிறுத்தியிருக்கிறான். மறுபடியும் இந்த நாலுக்கு மேலே இருக்கிற ஒன்பது வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வீக்லி சார்ட் பிரகாரம் எடுக்கலாம். அப்படி எடுத்தால் ஸோ இந்த கிராஸ் நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இன்றைக்கி வந்து ஒரு பேட்டர்ன் த்ரீ டியில் வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பிசி வந்து ஒரு எழுபத்தஞ்சுனும் ரிப்பீட் ஆகலாம். ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. எழுபத்தஞ்சு நான் ஏன் சொல்கிறேன்னா, அங்கே எண்பத்தி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஏபிஎல் நிறுத்தி கொண்டு வந்திருப்பான். அதுக்கு ஒரே ஒரு காரணம், போன மாதத்தில் ஏபியில் வந்து எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு வைக்கிறான்னா அப்படியே மந்த்லி சார்ட்டில் வரக்குள்ள ஏபிக்கு என்ன நம்பர் வைக்கிறானோ அதை அப்படியே ஏபிலே நிறுத்தி கொண்டு வரணும். ஸோ எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு, எண்பத்தி ஒன்றுக்கு அப்படியே எண்பத்தி ஒன்று. ஸோ இந்த மாதிரி தான் கொண்டு வரான். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நம்பர் நிறுத்தி முப்பத்தி ஏழுக்கு முப்பத்தி ஏழு வர்றதுனால இந்த ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஏழு வந்திருக்கணும். வராதனால அதுக்கு அடுத்த நாள் ஐம்பத்தி ஏழுக்கு எழுபத்தஞ்சு. ஸோ உங்கள் மந்த்லி சார்ட்டில் முப்பத்தி ஏழுக்கு ஒரு நம்பர் பவரில் தான் வந்திருக்கு. பவரில் வந்தாலும் அது ஸ்டேட் நம்பர் தான் நம்மளுக்கு கணக்கு. அப்படி பார்க்கல மொதல் நாள் ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஏழு வந்திருக்கணும். வராதனால அதுக்கு அடுத்த நாள் ஐம்பத்தி ஏழு நிறுத்தி இருக்கணும். ஆனால் ரெண்டையும் ப்ளஸ் திருப்பி ப்ளஸ் பண்ணிக்கிட்டான் ரெண்டு ஐம்பத்தி ஏழையும். ஸோ அதே கான்செப்ட் தான் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழுக்கு ஐம்பத்தி ஏழு கொண்டு வந்துக்கிறான். அப்போ இருபத்தி எட்டுக்கு எழுபத்தி மூணுன்னு வந்திருக்கணும், அல்லது இருபத்தி எட்டுன்னு வந்திருக்கும் ஃபுல் பவர். ஏன்னா இருபத்தெட்டு தான் மெயினாக வந்திருக்கணும். ஸோ இந்த இருபத்தி எட்டுக்கு ஃபுல் பவர் வச்சா எழுபத்தி மூணு, அது திருப்பிக்கிட்டான் முப்பத்தி ஏழுன்னு. இப்போ அதையே அதுக்கு அடுத்த நாள் எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சி ரிப்பீட் ஆகணும். ஸோ பிசியை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபத்தஞ்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் பிசிக்கு சொல்கிறேன், இது ஃபுல் பவர் வச்சிட்டாலே அடுத்த அடுத்தது வந்து இந்த நம்பரை அப்படியே திருப்பி வைக்கணும், நான் ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும், அவ்வளோதான் கான்செப்ட்டு. ஸோ எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு நான் பிசிக்கு மட்டும்தான் மெயினாக இது கணக்கு வரதுனால சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது இந்த நானூற்றி எழுபது இருக்குது பார்த்தீங்களா? இந்த நானூற்றி எழுபதுக்கு சி போர்டில் பவர் வச்சு நானூற்றி எழுபத்தி அஞ்சு மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபதுக்கு நானூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்தது கீழேருந்து மேலே டவுன்லேருந்து மேலே பார்த்தோம்னா இரநூத்தி இருபத்தி எட்டு இரநூத்தி இருபத்தெட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுச்சு. ஓகேங்களா? அந்த சி போர்டு நம்பர் எடுத்தாலே இந்த ஆப்போசிட்டே எடுக்கணும். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட்டு நூற்றி முப்பத்தி ஏழு. போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி முப்பத்தி ஏழு, இங்கே நூற்றி முப்பத்தி ஏழுன்னு பவரில் கொண்டு வந்திருக்கிறோம். அப்போ அதுக்கு நேர் ஆப்போசிட்டு மேலேருந்து கீழே பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு. இதில் வந்து நூற்றி பதினேழு இன்றைக்கி வரலாம். ஏசியில் நம்ம பதினேழு இருக்குன்னு விட வேண்டாம், அப்படியே நிறுத்தி டபுள்ஸாக கூட வைக்கலாம். நூற்றி பதினேழுங்கிற நம்பரு ஒவ்வொரு பேட்டர்ன் எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் கணிப்பில் அது ஒத்து வருதா பாருங்கள். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஏபியில் வந்து நாற்பத்தேழு சாரி எழுபத்தி நாலுக்கு பதிலாக ரெண்டு நாற்பத்தேழு கொடுத்து ஏபியில் நாற்பத்தேழு எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்று, பிசியில் பதினேழு எழுபத்தொன்று எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு என்னோடய கணிப்புக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. நாற்பத்தேழும் திருப்பி கொடுத்துருக்குறேன். ஏசியில் நாற்பத்தேழு எழுபத்தி நாலு. இன்றைக்கி ஏழு நாளும் ஆட்டத்துக்கு வர மாதிரி இருக்குது என்னோடய கணிப்புக்கு. த்ரீ டியில் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நூற்றி எழுபத்தஞ்சி நூற்றி பதினேழு நூற்றி எழுபத்தி ஒன்று. ஆல் போர்டுக்கு ஏழு வர சான்ஸ் இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் இதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.